ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மேசம் ராசிங்க. செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மேசம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த வீடியோ பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மேசம் ராசியில் உள்ள கார்த்திகை ஒன்றாம் பாதம், பரணி, அஸ்வினி மூன்று நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எந்த நாட்கள் வந்துட்டு உங்களுக்கு சாதகமான பலன் தரும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேசம் ராசிக்குரிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான்ங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் இன்னல்களும் தீர நீங்கள் முருகன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நன்மை அடையும் வகையில் இருக்குங்க. இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவோ தங்கு தடைகள் எல்லாமே வந்திருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் ரொம்பவும் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எந்தெந்த வகையில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம் வச்சுக்கோங்களேன். இதுவரைக்கும் நீங்கள் நினச்ச செயல் நடக்கலை, நம்ம எப்போ நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற்றம் காணும் வகையில் நம்மளோட வாழ்க்கை அமையும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த காலகட்டம் இந்த க ஆடி மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பிறந்திருக்கும் ஆடி மாதம் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மையாக அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லையா, சஞ்சார நிலையில் ரொம்பவும் ஆரோக்கியம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காருங்க. இதன் மூலம் நீங்கள் நினைச்ச செயல் அனைத்துமே நீங்கள் நினைச்சபடி நடக்கக்கூடிய பல வாய்ப்புகளுமே உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் உங்களது தொழிலில் பெருசாக முன்னேற்றம் இல்லை, ரொம்பவும் கவலையாக இருக்குது, தொழில் முன்னேற்றம் அடையாமல் கடன்கள் அதிகரித்து இருக்குது, இதை எப்படி கட்ட போகிறோன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த பிறந்திருக்கும் ஆடி மாதம் மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட தொழில் அப்படிங்கிறது விரிவுபடுத்துவதற்கான பல வேலைகள் நடக்கும். உங்களோட தொழில் முன்னேற்றம் காணும் வகையில் இருக்குங்க. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கு இன்பம் தரும் நாளாக அமைஞ்சிருக்கு இந்த ஆடி மாதம். ஏதாவது ஒரு வேலையை தொடங்கி அது ரொம்பவும் இழுபறியாக இருந்துக்கிட்டு சீக்கிரம் முடிக்க முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டது உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இப்போது இந்த மாதம் எல்லாமே ரொம்பவும் சுறுசுறுப்பாக உங்களது வேலைகள் நடக்குங்க. இதன் மூலம் பல ஆர்டர்களுமே உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கையெழுத்து ஆவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, வழக்கு விவகாரங்கள் கோர்ட்டில் இருந்தால் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி விலகிடும்னே சொல்லாங்க. விலக ஆரம்பிச்சிடும். வழக்கு சாதகமாக அமையும், பிரச்சனை தீரும். ஏன்னா உங்களோட லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இதன் மூலம் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே பறந்தோடுவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் புதிய தொழில் தொடங்கி லாபம் தரும் வகையில் உங்களது தொழிலை அமைச்சுக்கலாங்க. ஆனால் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் கவனம் அப்படிங்கிறது அதிகமாக செ கவனமாக இருக்கணுங்க. யார்கிட்டயாவது பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறதுனால இவ்வளவு நாள் பட்ட கடனை எப்படி அடைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் உங்களது கவனம் வந்துட்டு முழுமையாக இருந்துச்சுன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக அமையும். உங்களோட பணியாளர்களை நீங்கள் அனுசரித்து போகிறதுமே ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அதன் பிறகு தனஸ்தான குருவால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பு குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு வந்த உங்களுக்கு, முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே கூடிய விரைவில் நல்ல வேலை கிடைக்கும் வாய்ப்பு அமையுங்க. கலைஞர்களுக்கு நிறைய ஒப்பந்தம் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு சேரும் வாய்ப்புமே வரும். அதாவது மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும் நாள் என்னன்னு பார்த்தா ஜூலை பதினேழு, ஆகஸ்ட் பதிமூணு. இந்த ஆடி மாதத்துல இந்த ரெண்டு நாளுமே வந்துட்டு உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதுனால அன்னைக்கு நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. சந்திராஷ்டம நாட்களில் வந்துட்டு தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லதாக அமையும். உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நன்மை தரும் நாள் எது அப்படின்னு பார்த்தா ஜூலை பதினெட்டு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு இது மூன்று நாட்களுமே நன்மை தரும் நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் இருக்க துன்பங்கள் நீங்கள் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நவ கிரகத்தில் இருக்கும் கேது பகவானை வழிபட்டு வந்தீங்களா உங்களுடைய விருப்பங்கள் அப்படிங்கிறது நிறைவேறும் வாய்ப்பை உங்களுக்கு கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அடுத்து மேசம் ராசியில் உள்ள பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களோட மனதில் துணிவும் எந்த ஒரு செயலையுமே சிந்தித்து செயலாற்றக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் மிகவும் அதிர்ஷ்டம் தரும் வாய்ப்புகளை தேடித்தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட உறவுகள் மத்தியில் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த அனைத்து பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடுங்க. உங்களை பார்த்து ஏளனம் செஞ்சவங்க உங்களை பார்த்து மதிப்பும் மரியாதையும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. யார் ஒருத்தர்கிட்டையுமே நீங்கள் கை கட்டி நிற்க தேவையில்லைங்க. இந்த மாதம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களது தொழிலுமே சிறப்பாக இருக்கும். உங்களது குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ சண்டை சச்சரவு இருந்தாலுமே அது எல்லாமே நீங்கள் உங்களோட குடும்பத்துடன் சேர்ந்து மனம் மகிழும்படியான செயல்கள் நிறைய நடக்குங்க. சமூக அந்தஸ்து அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்ந்து காணப்படும். வேலை இல்லைன்னு சொல்லி தேடிட்டு வந்தவங்களுக்கு பல வேலை வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வரும் வாய்ப்புமே அமையுங்க. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களை பார்த்துட்டு இருக்காரு. இதன் மூலம் உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகுங்க. நீங்க மேற்கொள்ற அனைத்து முயற்சிகளுமே வெற்றியடையும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா தன ஸ்தானத்துல குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறதுனால குரு மங்கள யோகம் உங்களுக்கு உண்டாயிருக்கு. இதன் மூலம் வந்துட்டு உங்களுக்கு நீங்க செய்யும் செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம எதிர்பார்த்த பொறுப்புகள் எல்லாமே ஒரு சிலருக்கு வந்து சேரும்.
எல்லா வகையிலையுமே பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்நியர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் வந்துட்டு தீர்ந்து உங்களது மனம் மகிழும்படியான சில நிகழ்வுகள் நடக்கும். இது வரைக்கும் இருந்த மருத்துவ செலவுகள் குறைந்து உங்களது மனம் மகிழும்படியாக இருக்கும். அதாவது உடல்நிலை அப்படிங்கிறது சீராக இருக்குங்க. பண வரவில் உங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கி இன்பம் காணும் வகையில் இருக்கும் உங்களது வாழ்க்கை. இந்த காலகட்டத்தை நீங்கள் உங்களது கடன்களை அடைக்க பயன்படுத்தி கொள்வது உங்களது திறமைங்க. மேலும் வந்துட்டு உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை பதினேழு பதினெட்டு நாட்கள் இருக்கிறதுனால அன்றைய தினம் கவனமாக இருக்கணுங்க. அடுத்து அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் உங்களுக்கு என்ன அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு இருபத்தி ஏழு. மேலும் வந்துட்டு ஆகஸ்ட் மாதத்துல ஆறு ஒன்பது பதினஞ்சு இந்த நாள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய சுப காரியங்களை செஞ்சால் உங்களுக்கு சிறப்பான பலனை அமையுங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தங்கு தடைகளிலிருந்து விலக்கு பெறவும் எதிரிகள் தொல்லை நீங்கவும் நீங்கள் தொடர்ந்து துர்க்கையம்மனை வழிபட்டு வந்தீங்களா உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து எதிர்ப்புகளும் விலகிடுங்க. உங்களுக்கு உள்ள வழக்கு வந்துட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய துர்க்கை அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதன் பிறகு இப்போ மேசம் ராசியில் உள்ள கார்த்திகை ஒன்றாம் பாதக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்திலுமே மன வலிமையோடு செய்யக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் உங்களோட நட்சத்திரநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிருக்காருங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா வேலை ப பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரித்து காணப்படுங்க. ஏன்னா வேலையில் நீங்கள் ஒன்று செஞ்சீங்கன்னா அவங்களோட எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வேற ஒன்றா இருக்கும். இதனால் சில மனஸ்தாபம் அப்படிங்கிறது உங்கள் வேலை செய்யும் இடத்துல ஏற்படக்கூடுங்க. ஆனாலும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பாக செஞ்சு தனியாக பிரகாசமாக தெரியணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு வேலை விஷயங்கள் சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிறந்திருக்கும் ஆடி மாதம் அப்படி இருக்குது. ஒரு சிலர்லாம் உங்களை எதிர்த்து பேசக்கூடிய நிலைமையுமே வருங்க. அதனால தேவையற்ற வீண் வா வாக்குவாதங்கள் பண்ணுறீங்க இல்லையா, அதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அமையும். இவ்வளவு பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்தாலும் கூட உங்களோட தனஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா உங்களோட ராசிநாதன் செவ்வாய் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படும் அனைத்து எதிர்ப்புகளுமே நீங்கள் முறியடிப்பதற்கான திறமையும் தைரியமும் ஏற்படும் வாய்ப்பை இவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இதனால் உங்களது உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகளும் சங்கடங்களும் விலகுவதற்கு ஒரு சிறந்த பலனும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையுங்க. அரசியல்வாதிங்க இவங்களோட தலைமையிலிருந்து நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருந்தாங்களா, அந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகுவதற்கான காலங்களுமே அமையும். மேலும் வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு கூடிய விரைவில் வேலைக்கான அனுமதி கிடைக்கும். உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள் நீங்கி உடல்நிலை சீராகும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கும் கூட சாதகமாக அமையும் பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகுங்க. இதுவரைக்கும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களது குடும்பத்தில் மனம் மகிழும்படியான செயல்கள் நடக்குங்க. இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கி இன்பம் காணும் வகையில் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்னங்கன்னு பார்த்தா பதினெட்டு ஜூலை ஆகஸ்ட் பதினஞ்சு இந்த ரெண்டு நாளுமே இந்த ஆடி மாதத்தில் சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதுனால அன்றைய தினம் ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் எப்போ அப்படின்னு பார்த்தா பத்தொன்பது, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூன்று நாட்களும் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அமைஞ்சிருக்கு. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க ஞாயிற்றுக்கிழமையில காலை எழுந்தவுடன் குளித்து முடித்துவிட்டு சூரிய பகவானை வழிபட உங்களது வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும் நிலையை சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.